மனதின் புனைவும் சூழலின் நிகழ்வும் Psychological Fabricates. Environmental Events. சூழலின் யதார்த்தத்தை புனைவதில் மனம் தோல்வியடைந்ததா வெற்றியடைந்ததா? பார்ப்போம். மனதின் புனைவுக்கும் சூழலின் நிகழ்வுக்கும் இடைவெளியைப் பற்றி பேச வேண்டியுள்ளது. மனம் சூழலின் நிகழ்வுகளை முன்கூட்டியே கணிக்க வேண்டி உள்ளது. மேலும் அனுமானிக்க புனைய முயற்சி செய்கிறது. சில நேரங்களில் யதார்த்துடன் நெருக்கமாகவும் பொருந்தப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான நேரங்களில் தலைகீழாக பொருத்தமற்றே போகின்றது. மனம் நம்புகிறது, அதாவது நம்புதல் என்பது ஒரு புனைவு ஆகும்.
புனைவு நினைவு சார்ந்ததும் சூழல் நிகழ்வு சார்ந்ததும் இருக்கிறது.
நம்பிக்கை மற்றும் அவநம்பிக்கை என பிரிகிறது. அதை நம்பிக்கை என்பது நேர்மறை எண்ணங்களால் ஆனது. அதேபோல் அவநம்பிக்கை எதிர்மறை எண்ணங்களால் ஆனது.
இந்த இரண்டும் புனைவு சார்ந்துள்ளது. புனைவு யதார்த்திற்கு எதிரானது. ஏனெனில் இரண்டிற்கும் இடைவெளி உள்ளன. யதார்த்ததை ஒரு போதும் மனம் புனைய முடியாது. யதார்த்தம் என்பது சூழலில் ஏற்படும் நிகழ்வை சார்ந்துள்ளன. புனைவு என்பது மன இயக்கத்தைச் சார்ந்தது. சூழலின் நிகழ்வுகளை முன் கூட்டியே புனைந்து அதில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பது குறித்தே உள்ளம் நோக்கம் கொள்கிறது. சூழலின் சிக்கலுக்கு எதிராக நினைவில் உள்ள தகவலையோ புனைவையோ பயன்படுத்தி தீர்வை உருவாக்குகின்றன.